ஸோ மறக்காமல் லைவ் பார்த்துட்டு இருக்காங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவனும் மேலே கத்துறான்டா. ஏய் யார்றவன்? அவனை எப்படிங்க நாங்கள் அடிப்போம்? அடேங்கப்பா, இத்தனை பேர் இருக்கானுங்க. எல்லாம் அம்பை வச்சு தான் அடிக்கிறானுங்க. இது வூல்ஃப் டெம்பிளாங்கிறது தெரில. இங்கே ஒருத்தர் இருக்கான் பாரு. ஏய் வாடா. நம்ம கிரேட்டஸாக இருந்தால் இந்த சீல்டை வச்சு அவனை போட்டு தள்ளியிருப்பான். இங்கே அவனை ஒருத்தர் இருக்காங்க. டைமை ஸ்டாப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், அவனை போட்டு தள்ளியாச்சு. இவன் யார்றா அவன்? இவன் யார்றா? பாய்சன் இருக்குன்னு நினைக்கிறேன். அது தவக்காலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை மாதிரி போகிற மாதிரி தெரில. காட் ஆஃப் வார் அளவுக்கு வரல. என்றைக்குமே காட் ஆஃப் வார் தான் பெஸ்ட்டு. ஐயோ யாரா அவன்? இன்னும் இவ்வளோ பெரிய தவக்காலையாக இருக்கான் கீழே ஒருத்தன். ஃபுல்லாக மாஸ்டர் ஃபைட்டு தான் இருக்குது இதில். ஏகப்பட்ட மாஸ்டர் ஃபைட் இருக்கு, பாஸ் ஃபைட்ஸ்.
ஏதோ கிராஃப்ட் பண்ண முடியுமாமா? வாங்க ஏதோ கிராஃப்ட் பண்ணி பார்க்கலாம். ஏய், வெப்பனே கிராஃப்ட் பண்ண முடியுமாடா? +50ங்க. யாகோய் கோரு வில்லா. ஐயோ, வில்லு 8000 கேட்குறானுங்க. எங்கடா போவானா 8000த்துக்கு? இதெல்லாம் காமன் போல், இது லெஜண்டரி போல். இதுக்கே வில்லெல்லாம் போகுதுங்க நமக்கு. 800 800 வில்லு இதுக்கே போகுது. மெட்டீரியல் இல்லை சில்க் தேவையாமா? ஸ்டோரில் போய் வாங்க முடியுதான்னு பார்க்கலாமா? மைன் கோர், டிஸ்சார்ஜ் இன்க்ரீடியன், வில்லு வேணும் எப்படியும். வில்லு இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியும். இது என்ன எத்தனை இருக்குது? இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ரிலிக்ஸ். ஏய், ரிலிக்ஸ் பாருங்க. Opportunity hold to awake. ஓ, ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம் போல். என்னது? Considerably increase focus gained upon consecutive successful attacks. Upon a successful hit with unveiling strike, the cooldown of the spell is massively reduced. Considerably increase critical hit damage. Upon a successful hit with unveiling strike. Rest எடுத்துப்போம், அப்போ தான் நம்ம ஹெல்த்லாம் ஏறும். அதுக்கப்புறம் தவாலை அடிக்க போவோம்.
இங்கே தான் தவளை இருக்குது, இப்போ அடிக்கலாமா? ஏய் எலக்ட்ரிக் தவளைங்க இது. போடுறேன். ஏய் அட்றா. ஓ இடி. அப்படி என்ன வயிற்றெல்லாம் வச்சு அடிக்குது. ஜூஸ் குடுறா. குடிச்சிட்டான் ஜூஸை. அவ்வளோதான், முடிச்சாச்சு. சாப்பிட. Formula evil repelling medicine.
ஏ ஹாய் வியூவர்ஸ், மறக்காம ஸ்ட்ரீம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒரே நிமிஷம் வந்துடுறேன். யார் அவன்?
You come at a good moment.
வேற அவனை பேசிட்டு இருக்கான்.
One of my formulas was swallowed by a petty frog. Stay and help. A deity like myself will not short you.
மேலே ஒன்று வச்சிருந்தானுங்க, அது என்னன்னே தெரில. டெலிவரா? இவங்ககிட்ட என்னடா டெலிவர் பண்ணுறோம்?
Oh, how wondrous!
How wondrous.
You come here.
இவனும் ஒரு wolf தானே, இவனையும் நம்ம அடிக்கணுமே.
Man follows earth, earth follows sky, sky follows Tao, Tao follows nature.
Man follows earth, earth follows sky, sky follows Tao, Tao follows nature. ஐயா என்ன எச்சலாம் துப்புறான்?
These common pills, <laughs> I grant you. Hereafter, you may craft more yourself at the shrines.
ஓ, நம்ம நிறைய கிராஃப்ட் பண்ணலாமாம்மா.
I must retrieve a furnace forthwith. Pray forgive my departure. <laughs>
அவன் என்னன்னே தெரிலங்க.
நம்ம தான் மேப்பை கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் போய் பார்க்கணும் போல். ஃபுல்லாக ஓப்பன் வேர்ல்டு, அதாவது நிறையா வழி கொடுத்துருக்கானுங்க. நமக்கு எப்படி வேணுமோ நம்ம அப்படி போய்க்கலாம். இங்கிருந்தாலும் நம்ம கீழே குதிச்சோம்.